வசப்படுத்துகிற வகையில் மிக அருமையான உரை வழங்கி, வரகவி என்று சொல்லுவோம், எழுதி எழுதி வைத்து படிப்பதில்லை, இயல்பாகவே கவிதையாகவே பாடுகிற ஆற்றல் மிக்க இதயகீதம் ராமானுஜம் அவர்கள் இந்த அரங்கத்தை மிக அருமையாக இந்த பதினைந்து நிமிடங்கள் நமக்கு செவிகளையும் சிந்தையும் நிரப்பி மகிழ்வித்திருக்கிறார். அரங்கத்தில் இருக்கிற எல்லோருடைய சிறப்புகளையும் குறிப்பிட்டிருக்கிறார். அவருக்கு நமது கைத்தட்டலால் முதல் மொழி அமைப்பு நன்றி. இன்றைய முத்தமிழ் விழாவினுடைய நிறைவுரை வழங்குவதற்காக நீதியரசர் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய ஐயா புகழேந்தி அவர்கள் வருகிறார். வெள்ளத்தாண்டவம் என்ற வரலாற்று மகாகாவியம் எழுதியவர். நான் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பதை போல பிப்ரவரி மாதத்தில் நீதிபதி அழைக்கப்பட்டதன் காரணம் இருக்கிறது. ஏனென்றால் அவர் எழுதிய ஒரு நூலின் பெயர் காதல் பேசும் கடிதங்கள் என்ற நூலை புதுக்கவிதை வடிவிலே எழுதி அந்த ஆண்டிலே பரிசு பெற்றிருக்கிற ஐயா அவர்களை குறித்த கூடுதலான சில குறிப்புகளை அன்பழகன் அவர்கள் சொல்லி அவரை சிறப்புரை வழங்க அழைக்க இருக்கிறார். நானே எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
இல்லை,
உங்க கவிதை.
முதலாவதாக இன்றைக்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்த திரு எஸ் ராமலிங்கம் ஐயா அவர்களுக்கும், நீதிபதி ஐயா புகழேந்தி அவர்களுக்கும், ஐயா இதயகீதம் ராமானுஜம் அவர்களுக்கும் எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்தமைக்கு முதலாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இதயகீதம் ராமானுஜம் அவர்களை என்னுடைய நண்பர் பாலம் இருளப்பன் அவர்களும், ஐயா புகழேந்தி அவர்களை என்னுடைய அருமை தம்பி அண்ணன் மோகனசுந்தரம் அவர்களுடைய தவப்புதல்வன் பாட்டழகன் அவர்களும் எனக்கு அறிமுகப்படுத்தி இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்ய வைத்தார்கள். அந்த வகையில் மோ பாட்டழகன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இருபத்தஞ்சு ஆண்டுகள் நீதித்துறையில் மாவட்ட நீதிபதியாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் பணியாற்றிய மூத்த நீதிபதி. நீதித்துறை பணிகளுக்கு இடையே தொடர்ந்து ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக இலக்கிய பணி ஆற்றி வரும் ஒரு இலக்கியவாதி. படைப்பிலக்கணத்தில் கதை, கவிதை, நாவல், காவியம், உரை என முப்பத்தோரு நூல்கள் எழுதிய பெருமைக்குரிய சிறந்த மரபு கவிஞர். பாரதிதாசன் வீரப்பெருங்காவியம், வெள்ளத்தாண்டவம் என்ற இரு காவியங்கள் இவருக்கு பல பரிசுகளை பெற்று தந்திருக்கிறது. திருக்குறளுக்கு உரை எழுதியவர் நீதிபதிகளில் வேறு யாராவது இருக்கிறார்களா என்ற எனக்கு தெரியவில்லை, இவர்தான் சொல்ல வேண்டும். திருக்குறளுக்கு உரை எழுதியவர். ஆங்கிலத்தில் மட்டுமல்லாமல், தமிழில் மட்டுமல்லாமல் ஆங்கிலத்திலும் பல நூல்களை, நாவல்களை எழுதி வெளியிட்டவர்.